ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த விலாகில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மார்னிங் மட்டும் நான் அந்த செடிகளோட எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. டெய்லியுமே என்னோடய மார்னிங் வந்துட்டு செடிகளோடு தாங்க ஸ்டார்ட் ஆகும். இன்றைக்கி மட்டும் கிடையாது, டெய்லியுமே நான் அந்த செடிகளுக்கு தண்ணி ஊற்றுறதோடு தான் என்னோடய டே ஸ்டார்ட் ஆகும். டெய்லியுமே மார்னிங் ஒரு செவன் ஓ கிளாக்கு முன்னாடியே, அதாவது வெயில் வரத்துக்கு முன்னாடியே இந்த காய்கறி செடி எல்லாத்துக்குமே வந்து தண்ணி விட்டுட்டு போயிடுவாங்க. ஏன் அப்படின்னா வெயில் வரத்துக்கு அப்புறம் சுருண்டு போயிடும் இது எல்லாமே. சின்ன நாற்றாக இருக்கும்போது இதுக்கு வந்துட்டு மார்னிங் எழுந்த உடனேயே வந்துட்டு தண்ணி கொடுக்க ஸ்டார்ட் பண்ணது. இப்போ ஓரளவு பெருசாக வந்து பூவெல்லாம் வச்சு காய் காய்க்கிற அளவுக்கு வந்துருச்சு. இருந்தாலும் நான் இதை கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு நம்ம வந்துட்டு மார்னிங் தண்ணி விடலை அப்படின்னா இது கண்டிப்பாக சுருண்டுருங்க, ஈவினிங் வரைக்கும் தாங்காது. அதுவும் நான் வச்சுருக்க இந்த சைடு மண்ணுக்கு கொஞ்சம் தான் ஈரம் தாங்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி விடலைன்னா ஈவினிங்குள்ளே காஞ்சிரும். ஸோ நான் அதனாலேயே டெய்லி மார்னிங் வந்துட்டு இதுக்கு வந்து தண்ணி விட்டுட்டு தான் மறு வேலை பார்ப்பேன். எனக்குமே டெய்லி டே வந்துட்டு இந்த செடிகளோட ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு டே ஃபுல்லாகவே நல்ல ஒரு மைண்ட் செட் இருக்க மாதிரியும் ஒரு நல்ல பீஸ்ஃபுல்லாக நான் ஃபீல் பண்ணுற மாதிரியும் எனக்கு தோணும். இந்த செடிகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா களைகள் அதிகமாக வந்துருச்சுங்க. அதுவும் இந்த மிளகாய் செடியில் களை சொல்லவே வேணாம். இதோட ஒரு மூணு டைமாவது நான் களை எடுத்து விட்டுருப்பேன். ஆனால் இந்த செடிகள் என்னமோ ஒட்டி பிறந்த ரெட்டையர்கள் மாதிரி நான் விட்டு போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு களைகள் அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ இன்றைக்கும் இந்த களை செடிகளை அப்படியே கையோடு எடுத்து விட்டுறலான்னு தாங்க எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னா அந்த களை செடிகளை எடுத்து விட்டால் மட்டும்தான் நம்ம வச்சுருக்க செடிகளோட க்ரோத்னஸை நம்ம பார்க்க முடியும். இல்லைனா அந்த களை செடிகள் மட்டும் அப்படியே க்ரோ ஆகிட்டே இருக்கும், நம்ம வச்சுருக்க செடிகளை அம் அமுத்தி விட்டு போயிருங்க. அதனால தான் நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட்டு களைகளை எடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா இன்றைக்கி ஸ்கூல் இல்லை பிள்ளைங்களுக்கு, கொஞ்சம் வந்துட்டு மார்னிங் ஒர்க் வந்துட்டு கம்மி தான் எனக்கு கிச்சனில். ஸோ இன்றைக்கி இந்த செடிகளெல்லாம் கொஞ்சம் பராமரிப்பு பண்ணிடலான்னு சொல்லிட்டு களைகளை எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாருங்களேன், நம்ம கொடுக்கக்கூடிய தண்ணியெலாம் இது நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு களைகள் எவ்வளோ வேகமாக வளர்ந்துட்டுருக்குன்னு. ஏன்னா நம்ம டெய்லி தண்ணி கொடுக்குறதுக்கு அதுக்கும் இது சீக்கிரமே வளர்ந்துருதுங்க களைகள். அப்படியுமே வந்து ஒரு சில செடிகள்லாம் நல்லா வந்து மிளகாய் வந்திருக்கு. இதிலலாம் பாருங்கள், நல்லா பிஞ்சு விட்டு வந்திருக்கு, நிறைய பூக்கள் வச்சுருக்குங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம செஞ்ச செயல்களுக்கு ஒரு பலன் கிடைக்க போகுது, நம்ம செஞ்ச வேலைக்கான ஒரு பலன் வரப்போகுது அப்படின்ற மாதிரி இருக்குது. எனக்கு இந்த மிளகாய் செடியில் இன்றைக்கி முதல் பிஞ்சை பார்த்த உடனே அப்படியே எனக்கு என்னையே அறியாமல் எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம்னு சொல்லணும். என்னதான் இருந்தாலும் நம்ம வச்ச செடியில் ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு காய் வருதுன்றது ஒரு சந்தோஷம் தானுங்க. இந்த வெண்டை செடியிலையுமே பாருங்கள், எல்லாமே பிஞ்சு வர பக்குவத்துக்கு வந்துருச்சு. எல்லாத்துலேயுமே நெக்ஸ்ட்டு காய் தான் வரப்போகுது. நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் காய்கள்லாம் வந்ததுக்கப்புறம். டெய்லியுமே நம்ம செடிகளை பார்த்து பார்த்து வளர்த்தா தாங்க அதை ஒரு நல்ல முறையில் கொண்டு வர முடியும். அடுத்ததாக நான் அப்படியே எங்கள் வீட்டு வாழை மரங்கள்லாம் இருக்க சைடு வந்துட்டேங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு வாழை மரத்தில் வாழைப்பூ விட்டுருக்கு. இது ஒரு டூ டேஸ் முன்னாடியே வாழைப்பூ வெளியில் தெரிஞ்சிச்சு. இப்போ நல்லாவே வெளியில் வாழைப்பூ வந்துட்டு அந்த காயெல்லாம் வெளியில் வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆனால் இது என்ன மரம்ன்றது எனக்கு தெரியல. நான் பின்னாடி உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன்.
இதுவுமே பார்த்திங்கன்னா இன்னொரு வாழை மரத்தில் விட்டுருக்க வாழைத்தாருங்க. இது பூவந்தாறு. இதில் வந்த பூவெல்லாம் கட் பண்ணி சாப்பிட்டோம். இது கொஞ்சம் தேறி வந்துட்டுருக்கு. அடுத்ததாக அறுக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு வீடியோவில் காமிச்சிருந்தேன், பச்சை நாடா வாழைத்தாறு வந்துட்டு மரத்துலேயே ஒரு டூ த்ரீ டேஸ் இருக்கட்டும்னு விட்டு வச்சுருந்தோன்னு. அதையுமே இன்றைக்கி மார்னிங்கே வெட்டி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. ஏன்னா இதில் வந்து வாழைப்பழமும் தேறிடுச்சு, வாழைப்பழமும் கொஞ்சம் வெடித்து வர ஆரம்பிச்சிருச்சு வெயிலுக்கு. ஸோ இதையுமே காலையிலேயே வெட்டி வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. வாழைத்தாரை அறுத்துட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் பொண்ணு காலையிலேயே எனக்கு இந்த சீத்தாப்பழம் வேணும்னு சொல்லி அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டா. அவங்க பாட்டி அறுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க தேர்னதாக பார்த்து. ஏன்னா நான் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணுற வரைக்கும் அவளும் இதை சாப்பிட்டுட்டு இருப்பான்னு சொல்லி இதை கொடுத்தாச்சுங்க. சரி ஓகே, டைம் ஆக போது குழந்தைங்களுக்கு பசிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வரலான்னு இருந்தேங்க. அப்போன்னு பார்த்து பின்னாடி நம்ம கொல்லையில் கொஞ்சம் தென்னை மரம் இருக்குது, அதுக்கு தேங்காய் அறுக்கிறதுக்கு ஆள் வந்திருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கும் தென்னை மரத்தை அப்படியே காட்டி விட்டு வந்துட்டேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.